அனைவருக்கும் வணக்கம். பல்லி நம் மீது விழுந்தால் என்ன பலன் என்பதைப் பற்றி இந்த பதிவில் காண்போம். பல்லி நவகிரகங்களில் ஞானகாரகன் என்று அழைக்கப்படும் கேது பகவானை குறிக்கிறது. நம் வீட்டில் இருக்கும் பல்லிகளுக்கு தெய்வ சக்தி இருப்பதாகவே இன்றளவும் நம்பப்படுகிறது. நமது ஈசனை தேடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு முழுமையாக பாருங்கள். காஞ்சிபுரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கும் வரதராஜ சுவாமி கோவிலின் கர்ப்ப கிரகத்தின் மேல் பகுதியில் பல்லியின் உருவங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியில் இடம்பெற்றிருக்கிறது. மக்கள் பக்தியுடன் இன்றும் கோவிலுக்கு சென்று பல்லியை தரிசனம் செய்கிறார்கள். நம் வீட்டில் பல்லி இருப்பது மகிழ்ச்சியும் செல்வமும் மற்றும் சுப காரிய அறிகுறியாகவும் பல விதங்களில் நமக்கு பல செய்தியை தெரிவிக்கிறது. காக்கைக்கு உணவு வைப்பது நம் முன்னோருக்கு உணவு அளிப்பதற்கு சமம். அந்த வகையில் பல்லி நம் உடம்பின் மீது விழுவதை வைத்தும் பலன்கள் சொல்லப்படுகின்றன. நெற்றியின் இடது பக்கத்தில் பல்லி விழுந்தால் புகழ் மற்றும் கீர்த்தி உண்டாகும். நெற்றியின் வலது பக்கத்தில் விழுந்தால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்று பொருள். கழுத்தின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் காரிய வெற்றியும், வலது பக்கம் விழுந்தால் பகையும் உண்டாகும். பல்லி இடது மார்பில் விழுந்தால் யோகம் ஏற்படும். வலது மார்பில் விழுந்தால் லாபம் உண்டாகும். வயிற்றுப் பகுதியில் பல்லி விழுந்தால் மகிழ்ச்சி மற்றும் லாபம் ஏற்படும். பல்லி நம் மீது தலையில் விழுந்தால் அவருக்கு வர இருக்கும் கெட்ட சகுனத்தை குறிக்கின்றது. கெட்ட நேரத்தை சமாளிக்க பல்லி சொல்லும் எச்சரிக்கையாக பார்ப்பது நல்லது. புருவத்தில் பல்லி விழுந்தால் ராஜபதவி எனும் உயர் பதவியில் உள்ளவர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். இடது கை அல்லது இடது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும். வலது கை அல்லது வலது காலாக இருந்தால் உங்களுக்கு ஏதேனும் உடல் நல பிரச்சினை ஏற்பட வாய்ப்புள்ளது என்று அர்த்தமாகும். பாதத்தில் பல்லி விழுந்தால் வரும் காலத்தில் நீங்கள் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்பது அர்த்தம். தொடைப்பகுதியில் பல்லி விழுந்தால் வருத்தத்தை ஏற்படுத்தும் செயலை செய்வீர்கள் என உணர்த்தும். இடது தோள் பட்டையில் பல்லி விழுந்தால் செய்யும் செயலில் வெற்றி கிடைக்கும். வலது தோள் பட்டையில் விழுந்தால் மனதுக்கு பிடித்தமான சம்பவங்கள் நடக்கும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோயிலில் இன்றளவும் பல்லியை தெய்வமாக வணங்கி வருகிறார்கள். இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஈசனை தேடி சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.